ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியோ லைஃப் அக்ரிடெக் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து பயிர்களில் ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை போக்குறதுக்கான மருந்து. எந்த மாதிரியான அசௌகரியம்னா ஹீட் ஸ்ட்ரெஸ், டவுட் ஸ்ட்ரெஸ் மாதிரி கிடையாது. இது வந்து பயிர்களுக்கு இந்த பூச்சிக்கொல்லி, பூஞ்சான கொல்லி இந்த மாதிரி மருந்துகளை நம்ம அதிகபட்சமாக ஸ்ப்ரே பண்ணும்போதோ, அப்படி இல்லைன்னா இடைவெளி நாட்கள் கம்மியாக 2 நாள் 1 நாள் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது மூலயமா ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை போக்குறதுக்கு, அதேமாதிரி களைக்கொல்லியால் ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை போக்குறதுக்கு இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சாதாரணமாக இந்த நான் செலக்டிவ் ஹெர்பிசைட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, எந்த ஒரு பயிர் மேலே பட்டுச்சுனாலும், அதாவது எந்த ஒரு பச்சை இலை மேலேயோ பச்சை தண்டு மேலேயோ பட்டுச்சுனாலும் அந்த செடிக்கு வந்து பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும். எதனாலனா இந்த நான் செலக்டிவ் ஹெர்பிசைடுன்னு வந்து ஒரு பயிரையோ இல்லைன்னா ஒரு களைகளையோ ஸ்பெசிஃபிக்காக அழிக்கக்கூடியது கிடையாது. ஏன்னா அதில் நான் செலக்டிவ் அப்படின்னா எதையும் குறிப்பிடாமல் எல்லாத்தையுமே அப்படின்னு தான் அர்த்தம். எல்லா வகையான பச்சை தன்மை இருக்கக்கூடிய தாவரங்களில் பட்டுச்சுனாலுமே அது அழிஞ்சிரும். அதனால் இந்த களைக்கொல்லி வந்து நம்ம எந்த ஒரு பயிருக்கு இடையில நம்ம ஸ்ப்ரே பண்ணாலுமே அந்த பயிர்களில் லேசாக பட்டுச்சுனாலும் அந்த செடி வந்து அழிகிறதுக்கான தன்மையை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பருத்தி போட்டிருக்கோம், கால் பாத்தி போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த பாத்திக்கு இடையிலையும் அப்படி இல்லைன்னா பாத்தி கரையிலையும் இருக்கக்கூடிய இந்த புற்களுக்கு நம்ம இந்த நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து எதிர்ச்சியாக காற்று மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது ஒரு இன்டைரக்டாக மறைமுகமாக இந்த தூவான மாதிரி பயிர்கள் மேலே, அதாவது இந்த பருத்தி செடியோட தண்டுகளில் பட்டுச்சுனாலுமே செடி வந்து அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். எதனால் அப்படின்னா இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோன்னா ரூட் ஃபார்மேஷன் நடக்காது, ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை நடக்காது, அதேமாதிரி பயிர்களில் வந்து அந்த நீர் சத்தை உரியக்கூடிய வேலையும் நடக்காது, மண்ணில் இருந்து சத்துக்களை உரியக்கூடிய வேலையும் நடக்காது, அதேமாதிரி வளர்ச்சி அப்படியே நின்றும். இதெல்லாமே நின்று போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா பயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா இந்த ஜியோ லைஃபோட ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ நம்ம யூஸ் பண்ணுறது மூலிமா இந்த மாதிரி எஃபெக்ட் வந்து குறைக்கலாம். இப்போது எந்த மாதிரினா, இப்போது இந்த களைக்கொல்லி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம், களைகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டோம், ஆனால் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு ஒரு வேளை பட்டிருக்கா படலையான்னு நமக்கு வந்து அடுத்த நாள் தான் தெரியும். அப்போ என்ன பண்ணணும்னா களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 3 மணி நேரமோ இல்லைனா ஒரு 2 மணி நேரமோ களைக்கொல்லி நல்லா காஞ்சி அந்த களைகளில் வந்து நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படிங்கிற இந்த மருந்தை வந்து பயிர்களுக்கு, அதாவது இந்த எந்த ஃபீல்டில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோமோ அந்த ஃபீல்டில் இருக்க பயிர்களுக்கு மட்டும் இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இந்த களைக்கொல்லியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதேமாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயை வந்து இந்த களைக்கொல்லி பாதிப்புக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எதனாலனா எந்த ஒரு பூச்சிக்கொல்லியாக இருந்தாலும் பூஞ்சான கொல்லியாக இருந்தாலும் நம்ம வந்து பயிர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் இடைவெளியில் உபயோகித்தா மட்டும்தான் போதுமான ரிசல்ட்டையும் கொடுக்கும், பயிர்கள்லேயும் நல்ல வளர்ச்சி இருக்கும்.
அதனால் நம்ம வந்து அது இல்லாமல் இப்போது ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்தை 3 நாளைக்கு ஒரு தடவையும், அப்படி இல்லைன்னா 7 நாளுக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்தை 3 நாளோ 4 நாளைக்கு ஒரு தடவையும், அப்படி இல்லைன்னா 10 நாள் 15 நாள்ன்ட்டு 2 வாரம் வரை இடைவெளி எடுத்துக்கக்கூடிய எந்த ஒரு மருந்தையும் ஒரு வாரத்துக்குள்ளேயோ, அப்படி இல்லைன்னா 4 நாள் 5 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்செக்டிசைட் ஸ்ட்ரெஸ், அதாவது பூச்சிக்கொல்லியால் ஏற்படக்கூடிய அசௌகரியம், இந்த அசௌகரியத்தை வந்து நம்ம போக்குறதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம்னு பார்க்கும்போது இப்போ வாழை மரத்தை எடுத்துக்கலாம். இந்த வாழை மரத்தில் வந்து பயிர் வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்து போயிட்டு இருக்கும்போது புழுக்கள் தாக்குதல் ஒரு சில சமயத்தில் ஏற்படும். இந்த புழுக்கள் தாக்குதலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ப்ரொஃபோனோபோஸ் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ப்ரொஃபோனோபோஸ் 50% இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml 2 ml, தேவைப்பட்டால் 2.5 ml கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். புழுக்கள் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும்போது நம்ம 2.5 ml ஊற்றி ஸ்ப்ரே பண்ணாலும் கூட ரிசல்ட்டு ரொம்பவே உடனே கிடச்சிரும். அது மாதிரி நம்ம 2.5 ml ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு திருப்பி வந்து குறைஞ்சது ஒரு வாரமாவது இடைவெளி எடுத்துக்கணும் மறுதெளிப்பு கொடுக்குறதுக்கு. அப்படி மறுதெளிப்பு கொடுக்குறதுக்கு போதுமான அளவு டைம் நம்ம எடுத்துக்கல. இந்த ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே முதல் தெளிப்பு கொடுத்ததுலேருந்து ஒரு 3 நாள்லேயோ இல்லைன்னா 2 நாள்லேயோ திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மருந்தோட தன்மை வந்து பயிர்களில் அதிகப்படியாக ஏற்படும் போது என்ன ஆகும்னா இலைகள் வந்து ஒரு மாதிரி ரெக்கையில் அவிஞ்சது மாதிரி இலைகள் வந்து அங்கங்கே காய ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா பச்சை இலைகள் வந்து பழுக்க ஆரம்பிக்கும். இது எதனால் எப்படி நடக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம மருந்து அதிகமாக அடிக்கிறதுனால பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இன்செக்டிசைட் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த அதிகமான கெமிக்கல் வந்து நம்ம பயிர்களுக்கு ரிப்பீட்டடாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பயிரை வந்து போதுமான வளர்ச்சி நோக்கி எடுத்துகிட்டு போக முடியாமல் வளர்ச்சி வந்து குன்ற வச்சிடும். அப்படி குன்ற வச்சிருச்சுனாலே பொதுவாகவே இலைகள் பழுக்கும். இலைகள் பழுக்குது அப்படின்னா அதுக்கு ப்ரைமரி ரீசன் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் குறைஞ்சிரும். ஸோ ஆப்வியஸ்லி நியூட்ரிஷன் அப்டேக் வந்து குறைஞ்சிரும். உரச்சத்துக்களை வந்து மண்ணில் இருந்து தாவரம் எடுக்கிறதையே குறைஞ்சிரும். இந்த மாதிரி நடக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இலைகள் பழுக்கும், வளர்ச்சி இருக்காது, அடுத்து செடி வந்து செத்துரும். ஸோ இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து இழப்பீடு ஏற்படும். இதை வந்து தவிர்க்கிறதுக்கும் நமக்கு வந்து இப்போது ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை கட்டாயம் மருந்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா அது கூடவே இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயை வந்து நம்ம கலந்து யூஸ் பண்ணுறது மூலயமா இந்த மாதிரி சேதத்தை தவிர்க்கலாம். அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மாதிரியே பூச்சிக்கொல்லியோட பாதிப்பாக இருந்தாலும் சரி, அதாவது பூச்சிக்கொல்லியால் ஏற்படக்கூடிய பாதிப்பாக இருந்தாலும் சரி, களைக்கொல்லியால் ஏற்படக்கூடிய பாதிப்பாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு இல்லாமல் பூஞ்சான கொல்லியால் ஏற்படக்கூடிய பாதிப்பாக இருந்தாலும் சரி, இந்த மருந்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மூலயமா அந்த பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சி குன்றுறதுக்கான அசௌகரியத்தை வந்து நம்ம தவிர்க்கலாம், வராமல் பார்த்துக்கலாம். ஒருவேளை வந்துருந்துச்சுன்னா அதில் வந்து பயிர்களை வந்து மீண்டெழ செய்யலாம். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ வந்து ஒரு இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட மருந்து அப்படின்னா இது வந்து இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு சில தாவரங்கள்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண சாறு தான். ஸோ இதை ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா நமக்கு வேறு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது.
எந்த பூச்சிக்கொல்லியோ பூஞ்சான கொல்லியோ இல்லைனா களைக்கொல்லியால் எந்த ஒரு பயிருக்கும் பாதிப்பு ஏற்படுதுன்னா, எந்த வகையான பயிராக இருந்தாலும் சரி, பூ வகை பயிராக இருக்கட்டும், காய் வகை பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், தானிய வகை பயிராக இருக்கட்டும், எண்ணெய் வித்து பயிராக இருக்கட்டும், எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா நம்ம வந்து இந்த பூச்சிக்கொல்லி, பூஞ்சான கொல்லி, களைக்கொல்லி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை வந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ வந்து எவ்வளோ அளவில் யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கே 30 கிராம் தான் யூஸ் பண்ணணும். அதாவது இது வந்து 30 கிராம் பேக்கேஜாக தான் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த 30 கிராம் பேக்கேஜோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 80 ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம சொல்லியிருக்க அளவு வந்து 30 கிராம் வந்து ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற அளவில் தான் சொல்லியிருந்திருக்கோம். 30 கிராம் யூஸ் பண்ணாலே போதும். சராசரியாக ஒரு ஏக்கருக்குன்னு பார்க்கும்போது 200 லிட்டர் தேவைப்படும். அந்த 200 லிட்டருக்கு 30 கிராம் அப்படின்னு நம்ம கலக்கணுன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.15 கிராம், அதாவது 150 மில்லி கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயை வந்து கலக்கணும். இதுவே நம்ம பயிர் செஞ்சுருக்க பரப்பளவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 சென்ட்டில் பயிர் செஞ்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு 200 லிட்ரு அப்படிங்கிற அளவில் மருந்து இலை தெளிப்புக்கு தேவைப்படுங்கன்னு பார்க்கும்போது 10 சென்ட்டுக்கு வந்து நமக்கு சாதாரணமாகவே 20 லிட்ரு தேவைப்படும். இப்போது 0.15 கிராம் பெர் லிட்டர் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா 3 கிராம்ஸ், அதாவது 20 லிட்டர் தண்ணிக்கே 3-3 கிராம் தான் போடணும். இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயை வந்து நம்ம 3-3 கிராம் தான் 20 லிட்டர் தண்ணிக்கே கலந்துக்கணும். அப்போனா தான் போதுமான ரிசல்ட்டு கொடுக்கும். அதோட அதிகமாகலாம் கலக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த 3 கிராம் அப்படிங்கிற அளவே 20 லிட்டர் தண்ணிக்கு போதுமான ரிசல்ட்டை நல்லாவே கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.